ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம Lovelymart டூர்ஸில் இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்த திருப்பதி டூரை தான் பற்றி பார்க்க போகிறோம். திருப்பதி டூர் பிளான் பண்ணியாச்சு. எத்தனை நாள்? மூணு நாள் பிளான் பண்ணியிருக்கோம். நல்லா ஜாலியாக திருப்பதி போயிட்டு வரலாம். இதோட பிளான் ஃபுல் வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. July twenty six, twenty seven, twenty eight மூணு நாளுங்க. நம்ம twenty fifth evening five ஓ கிளாக்கே கிளம்புற மாதிரி இருக்கும். இந்த மூணு நாள் பிளானில் ஒவ்வொரு நாளோட ப்ரோக்ராமையும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டே பிளானில் அலமேலு மங்காபுரம், காளஹஸ்தி, சீனிவாச மங்காபுரம், கோவிந்தராஜ பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் மேல் திருப்பதி. செகண்ட் டே பிளானில் திருத்தணி சாமி கும்பிட்டு காஞ்சிபுரம் போய் நம்ம தங்கிக்கிறோம். நம்ம தேர்ட் டே பிளானில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில், ஏகாம்பரநாதர் கோயில், காஞ்சி காமாட்சி, பாண்டுரங்கர் கோயில் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதோடு நம்ம பிளான் முடியலைங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரையும் பார்த்துட்டு தாங்க நம்ம திரும்பி வர போகிறோம். இந்த டூரில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் உடனே கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டும் ஃபோன் நம்பரும் மஸ்ட்டுங்க. இதுக்கான ஃபீ த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இதில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னா நம்ம தங்குற செலவுகள் மற்றும் டிரான்ஸ்போர்ட்டேஷன். அங்கே நம்ம பஸ்ஸை நிறுத்திட்டு வேறு ஏதாவது டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி போக மாதிரி இருந்ததுன்னா அந்த செலவும் எங்களுடையதுங்க. திருப்பதியில் நம்ம ரூம் போட மாட்டோம், எல்லாமே ஃப்ரீ. அங்கே காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் ஒரு நாள் ஸ்டே பண்ணுவோம். மற்றபடி ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு எல்லாமே எங்களுடையது. ஃபுட்டு மட்டும் உங்களை உங்களோட சார்ந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிப்புக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு வரப்போகிறேன். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.